வணக்கம். இன்று நம் பயணம் அ, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துக்குங்க. அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த வீரன் வில்லியாரின் நடுக்கற்களை பார்க்கறதுக்கு தாங்க. அந்த நடுக்கற்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சங்க இலக்கியங்கள்லையும் சரி, தொல்காப்பிய போன்ற பழமையான நூல்கள்லையுமே அந்த நடுக்கற்களை பற்றின செய்திகள் இருக்கும். குறிப்பாக போரில் வீரமரணம் அடைந்தவர்கள் நினைவாக எழுப்பப்படுறதாங்க இந்த நடுக்கற்கள். அஹ் இதனால என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தோட வரலாறு, அஹ் பண்பாடு மற்றும் சமூக நடைமுறைகளை அஹ் பிரதிபலிக்கிற ஒரு வரலாற்று சான்றிதழாக தான் இந்த நடுக்கற்கள் இன்னுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளிமலை, மதுரை மாவட்டம் வெள்ளிமலை, ஆஹ் நம்ம இடும்பர் கோயிலுக்கு பக்கத்திலே இரண்டு வில்லியாரோட நடுக்கற்கள் இருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததா வந்து தொ- ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அஹ் எதிரிகளிடமிருந்து தம் மக்களை காக்க சண்டையிடும் போதோ, இல்ல ஆணிரைகளை மீட்டெடுக்கும் போதோ, அதாவது அந்த காலங்கள்ல வந்து கால்நடைகளை கவர்ந்து போறதும் அதை மீட்டெடுக்கும் அஹ், தருணத்துல வீரன் ம- மரணிக்கிற மாதிரி சூழல்லையும் இருந்து அவங்க நினைவா வந்து அஹ், இந்த மாதிரி அஹ், நடுகற்கள் வைப்பாங்க. அந்த நடுக்கற்கள்னு சொல்லுவாங்க, வீரக்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த வீரன் வில்லியாரோட நடுக்கற்கள் தான் இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த மூலமா நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை முறையை நம்பிக்கையை வெளிப்படுத்தும் சான்றா இந்த அஹ், நடுக்கற்கள் பா பார்க்கப்படுதுங்க. அஹ் இன்னும் ஒரு சில இடங்கள்ல இந்த நடுக்கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டுக்குரியதாகவும் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில இந்த சிலையில இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஒரு கையில வந்து வில்லும், இன்னொரு கையில வந்து வாளும், ஒரு போருக்கு புறப்படக்கூடிய ஒரு வீரனா இந்த சிலைகள் இருக்கு. குறிப்பா தலையில வந்து ஆஹ் கொண்டையும், காதுகள்ல வந்து பத்திர குண்டங்களும், ஆஹ் இ- இடையில வந்து அரையாடையுமே இதுல இருக்கு இந்த சிற்பத்துல. இந்த சிற்பம் இவ்வளவு சிறப்பு மிக்க சிற்பம். வலதுபுறத்துல பாத்தீங்கன்னா எழுத்துக்கள் வந்து சேர்ந்து போன நிலையில இருக்கும். இது நம்ம சிவனாண்டி சித்தரோட ஜீவ சமாதியும் அவர் கட்டிய முருகன் கோயில் பக்கத்துலயுமே இடும்பர் கோயில் அருகில இருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க இந்த நடுக்கற்கள் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததா தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நேரம் இருந்தா போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நன்றி.